பணம் இருந்தா எல்லாம் சரியாகும்.
மனம் இருந்தா பணம் இருந்தா.
பணம் பணம்
ஆனா கடவுள், என்னடா பண்றீங்க ரெண்டு பேரும்? கபடி கபடி ஆடுறீங்களாடா? இப்ப இல்லைன்னா அம்மா கவலைப்படுறா. இந்த மாதிரி அரவணைப்பு இப்ப இல்லையா?
இல்லையா? அவர் தான் என்ன சொல்லிக்கிட்டே இருப்பார். என்ன பெரிய என்ன பற்றி.
உங்களை பற்றி அவரா சொல்லிட்டு இருப்பாரா? அது அத்தான் என்ன? ரைட், அத்தான வாக்கா.
நின்றிருந்தா தண்டல இருந்திருக்கும் உங்களோட. உங்களால் தான் நான் இந்த நிலைமையில இருக்கிறேன். எப்போவுமே நீங்கள் சந்தோஷம். அப்பா எப்போவுமே சொல்லுவார், தன் மூத்த பிள்ளை தான் ரவி என்று.
வாங்கடா. யாரு யாரு மாட்டீங்களா? அடுத்து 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 நெக்ஸ்ட் பாட்டு.
சரி, ஓகே.
வாங்க,
ஆ பிள்ளைகளை முதல்ல கிட்டமா? ஆ கிட்டவா நீங்களுமா? சூப்பர். ரைட். அப்ப ரவி அண்ணா ரஜினாக்கா எப்படி இருக்கீங்க?
சுகமா இருக்கிறோம்.
சுகமா இருக்கிறீங்களா? என்ன ஹாப்பியா இருக்கீங்களா?
Very very happy.
ரெண்டாம் தரம் ஒரு கல்யாணமான ஒரு ஃபீல் இருக்கா?
முதலாவது கட்ட மாதிரி
நல்லா கண்ட மாதிரி இருக்கே. அப்போ சொன்னாங்க போட்டோகிராஃபர் சிரிக்க கொண்ட கல்யாணம் கண்ணா அப்புறம் சிரிப்பு வரானீங்க. உண்மையே
எனக்கு சிலர் சிரிக்கிறீங்களா, நான் நான் சிரிப்பேன்.
நீங்க சிரிப்பீங்க. ரைட், அழகா இருக்கு.
அழகா இருக்கு.
என்ன தாடி இருக்கு மேல காலையில என்ன நடந்தது? இல்ல தாடி அழகா இருக்கு,
அது அது வந்து என்ன வரைக்கும் என்றால் டைம் எடுக்கிறது எடுத்துக்கொண்டதுக்காக
பரவாயில்லையே. சரி, நாங்களும் வேணி அப்படிதான் பண்ணணும். வயசு போது இல்ல, காசு மிச்சம் பிடிக்கலாம்.
மற்ற கா காசு மிச்சம் பிடிக்கலாம்.
வெளிநாட்டுல கொஞ்சம் கஷ்டம் தானே. Right, okay. முதல்ல இனிய திருமண வாழ்த்துக்கள்.
நன்றி.
இப்ப எத்தனை வருஷம் ஆச்சு?
இருபது வருடம்.
இருபது வருஷம் ஆச்சா? இப்ப எல்லாம் நிறைய பேர் திருமணம் ஆயிட்டு ஒரு வருஷத்துலயே போர் அடிக்குதான்.
ஆ,
ஆமா, எப்படி டுவெண்ட்டி இயர்ஸ் நீங்கள் கழிச்ச? நீங்கள் மனம் இருந்தா பணம் இருந்தா பாத்தியா அக்காச்சி அண்ணா என்ன சொல்றாரு?
பணம் இருந்தா எல்லாம் சரியாகும். பணம் பணம்.
ரைட், இருக்கட்டுமா. என்னன்னா ஏகப்பட்ட பரிசுகள் நாங்கள் நிறைய நேரம் எடுத்திருக்க விரும்பல. ஏன்னா ஏகப்பட்ட அடுத்த சர்ப்ரைஸ் இருக்கு, இவ்வளவு பேர் இருக்கணும், போட்டு எடுக்கணும். சரியா? ரெண்டு பேரும் அழகான ஜோடி. இப்பயே எப்படி இருக்கீங்கன்னா அப்ப எப்படி இருந்திருப்பீங்கன்னா?
நன்றி நன்றி.
ஆ சூப்பர். ரைட், ஃபர்ஸ்ட்டுக்கு ஒரு அழகான ஃப்ளவர் பொக்கே மிக்கி கொடுங்க, மிக்கி கொடுங்க. சரி, மிக்கி கொடுங்க அதை. ரைட், அப்ப இந்த பூக்கள் மாதிரி எப்பயும் அழகா சிரிச்சுட்டு இருக்கணும். வாங்க ரெண்டு பேரும். Right, super. பிடிச்சிருக்கா ஃப்ளவர் பொக்கே? நல்லா இருக்கு. என்ன இந்த பூக்கள் மாதிரி எப்பயும் அழகா இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும். அழகான மூன்று பிள்ளைகள் பூ மாதிரி. என்ன படியல் வடியா இருக்கான், சூப்பரா இருக்கான் ரெண்டு பேரும். ரைட், <laughs> சரி, பிள்ளையும் அழகா இருக்காவா? ரைட், அடுத்தது வந்து மாலை மாத்தணும் ரெண்டு பேரும். அதை அங்கே வச்சிருங்க பின்னுக்கு.
இதை வைக்க மாட்டேன்.
இல்ல இல்ல அதை வச்சுட்டு இதே போடுங்க, அப்படி போடுங்க. பிள்ளையம்மா உள்ள வாங்க, மிக்கி வெளியில வா. ரைட். ஆனா கடவுள் என்னடா பண்றீங்க ரெண்டு பேரும்? கபடி கபடி ஆடுறீங்களாடா? சரி, இதை கொடுத்துருங்க. ரைட், இப்ப ரெண்டு பேரும் மாலை மாத்தணும். ஏன்னா அந்த டைம்ல கொடுத்து விட்டவர் வந்து தன்னால மாலை மாத்த கொடுக்க முடியலையா, அதனால இப்ப யாரும் அந்த சான்ஸ் கிடைச்சதுன்னு கப்பியா இருக்காரு. ரைட், வாங்க ரெண்டு பேரும். சரி, டும் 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 போடலாம், வாங்க போடுங்க. சூப்பர், வாவ், கையோடுங்க எல்லாரும், சத்தம் வேணாது. Right, super, wow, அழகா இருக்கு. என்ன மாலைகள் அதிகம் சேர அழகு இன்னும் கூடுதப்பா. சீரியஸா அக்கா அந்த புன்னைகளும் அதிக அழகா இருக்கு. என்ன ஓமா இல்லையா? அண்ணா உங்களை லவ் பண்ணல கட்டினவர். ஆ தெரியும், பிடிச்சிருச்சா? ரைட், அடுத்தது சாக்லேட் பாஸ்கெட். இது என்ன இனிப்பான விஷயம் தானே, அதனால ஒரு அழகான சாக்லேட் பாஸ்கெட். எனக்கு தெரியும் உங்களுக்கு சாக்லேட் தேவைப்படாது, ஆனா இது யாருக்குன்னு சொன்னால் உங்களுடைய விசேஷ நாளுக்காக உங்களை தேடி சின்ன பிள்ளைகள் வரும், தாத்தா பாட்டின்னு அவையில கொடுக்க வேண்டும். அதுக்காக தான் நான் கொண்டு வந்தேன். Okay, super. Right, அதே மாதிரி ஒரு அழகான பழம் கூட அதே வாங்க வேண்டும். படபடன்னு போகும். என்னால் மிக்கி கொஞ்சம் பாரம் தான் பார்த்து.
சரி, ஓகே அண்ணா வாங்கி வச்சிருங்க, வாங்கி வச்சிருங்க, கீழே வச்சிருங்க. அது பாரு, வெயிட் போடு, கீழே வைங்க, கீழே வைங்க. ரைட், ஏன்னா அது ஏகப்பட்ட படங்கள் இருக்கு. சரியா? எங்களுடைய ஊர் மாம்பழம்.
இதோட குடும்பம் நடத்தலாம்.
ஆஹா, இங்க கல்யாண நாள் மட்டும்தானா, வேற ஒன்றும் இல்லை. ஆ, மறக்கூடாது கூடாது. சரி, ஓகே. பழங்கள் ஆரோக்கியத்து நிலம் இல்லையா? அதனால மங்களகரமானவர்களுக்கு நாங்கள் கொடுத்து வந்து கொண்டு வந்திருக்கோம். சூப்பர். ரைட், அதே மாதிரி அடுத்து கொடுத்துருங்க, பாக்ஸில் உள்ளது கொடுத்துருங்க. இது அம்மாக்கு, அடுத்தது அப்பாக்கு. சரி, என்னென்னு கெஸ் பண்ணிடலாமா?
என்ன தெரியலையே.
தெரியலையா? ஆ, அம்மா கட்டிக்காரி, அப்பா
ஓ வெரி நைஸ்.
வாவ், செட்டா வந்திருக்கேனே. அப்ப இது வந்து அவுட்டோர் ஷூட் நடக்குமா ரெண்டு பேருக்கு, மாப்பிள்ளைக்கு பொம்பளைக்கு. இது வந்து கல்யாணம் நடக்குது இப்ப, இனி அவுட்டோர் ஷூட், அதுக்கு நீங்க இதை மாட்டிட்டு போகலாம். அம்மா சாரி பிடிச்சிருக்கா? கஷ்டப்பட்டு செலக்ட் பண்ணாங்கப்பா. ஆமா, உங்களோட கலருக்கு ஏற்ற மாதிரி, அப்பாக்கு ஏற்ற மாதிரி இல்லை, ரெண்டும் பொருத்தமா இருக்கு பாருங்க. ரைட், அழகா இருக்கா? பிடிச்சிருக்கு. Right, super. Right, அடுத்தது நாங்கள் ஒரு அனிவர்சரி கேக் கொண்டு வந்தாங்க. சரியா? அதுக்கு முதல்ல பாத்தீங்கன்னு சொன்னால் ஹாப்பி வெட்டிங் அனிவர்சரி என்று போட்டு உங்களுடைய ரவி அண்ட் ரதினா அவங்களோட பேரும் போடப்பட்டிருக்கு. ரைட், அப்போ இந்தியா டேட். இதுல என்ன விஷயம்னு சொன்னால் அந்த பிளாங்கா இருக்குல்ல அந்த பாக்ஸ், அதுல உங்களோட கைரேகை நீங்க பதிக்க வேண்டும். ரைட், முதல் ஒரு முதல் அப்பா, அடுத்தது அம்மா. சரி, அம்மா வாங்கி கொடுத்தது. சரி, என்ன விஷயம்னா அடுத்தது கார்ட் ஷேப்லேயே போய் வேணுமா? மாறி மாறி சொல்லி தரவா அப்படின்னு பாப்போம். இதே மாதிரி தான் பாப்போம். ரெண்டு பேரும் லவ்வா பாப்போமா? ரைட், அம்மா வாங்கி பாப்போம் இப்படி.
மாட்டிக்கிறேன்.
சரி, கொஞ்சம் பரந்த இதயமா? ரைட், பறந்துபட்ட மனது போல பரந்த இதயம். சரியா? இதய பூர்வமாக எப்பயும் இனிமையா இந்த மாதிரியே ஒற்றுமையா மகிழ்ச்சியா வாழ வேணும். அதுக்கான வாழ்த்துக்கள் சொல்லிக் கொள்றோம். சரி, பிடிச்சிருக்கா? ரைட், அப்ப நீங்கள் கைரேகையும் வச்சாச்சு.
ம்
அதாவது அந்த உறுதி பத்திரங்களை எப்ப தெரியுமா அந்த மாதிரி இனி மாத்தலாம், மாத்தவும் மேலாது ரெண்டாலும் நாங்கள்.
மாத்திடலாம். அது இந்த இதை வைக்கிறேன், அது இந்த இதெல்லாம் வச்சுட்டேன்.
சரி, ஓகே, சூப்பர். என்னாலும் பெரியவர்கள் எங்களை முக்கியமானது. சரி, ஓகே, அது பிடிச்சிருக்கலாம். இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கேக் ஒன்று. சரி, அதை பண்ணுங்க. உங்களுக்கு ஏற்கனவே கேக்குகள் இருக்கு, ஆனா நாங்களும் ஒரு கேக் கொண்டு வந்தாங்க. அதுல பழைய அப்பா அம்மா நிக்கணும். முதல்ல எப்படி சிறுவர்கள் காதலிக்கு இருந்தனமோ அந்த அரவணைப்பு இப்ப இல்லைன்னா அம்மா கவலைப்படுறா. இந்த மாதிரி அரவணைப்பு இப்ப இல்லையா?
இல்லையா?
ஓ, கவலைப்பட்டவா என்ன அம்மா அப்படியே நாளையில இருந்திருக்கும்.
சரி, நாளை நாளையில இருந்து இருக்கும் பாரு.
எனக்கு என்ன தெரிஞ்சு இன்றைக்கு ஆரம்பிச்சிடும் கூட. சூப்பர். ரைட், இந்த பிரேம லாஸ்டா கொடுத்துருவோம். அதுக்கு முதல்ல யார் கொடுத்ததுன்னு தெரியுமா? நாங்க
அதான் நான் கெஸ் பண்ணிடலாம் இருக்கு.
கெஸ் பண்ணலாம இருக்கா? ஒரு குழு திருட்டா உங்களுக்கு வேணும்டா.
ஆ
வந்தது வெளியே இருந்து முக்கியமான ஒரு ஆள், முக்கியமா உங்களோட வெட்டிங் நடக்கல அவர் சின்ன பிள்ளையா இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அதை விட ஆமா, சில விஷயங்கள் உங்களை பார்த்தா கற்றுக்கொண்டு வரான். நீங்கள் சரியான ஒரு உழைப்பாளியா?
குமணன் எங்க அக்காட மகன்.
அதான் அது. ஆ, உங்களுக்கு அக்கா அக்காவும் இருக்கா உங்களுக்கு? சரி, ஓகே, போன கொடுத்துன்றீங்க. வேற சாய்ஸ் வேற சாய்ஸ் இல்லையா?
வேறு
அவர் மட்டும் தானே உங்களுக்கு?
அவர் தான் என்ன சொல்லிக்கொண்டே இருப்பார். என்ன பெரிய என்ன பற்றி சொல்லிக்கொண்டு சொல்லிக்கொண்டே இருப்பார்.
உங்களை பற்றி அவர் தான் சொல்லிட்டு இருப்பாரா? ஷூரா? வேற யாருமே இல்லை.
இல்லை, அந்த வசனம் அந்த வசனம் சொல்றேன்னா அவர் தான்.
வந்தது அக்கா சைட்டு, அவர் மட்டும் தான் சொல்லுவாரா? அஜோ. சரி, ஒரு ஒரு ஆடியோ ஒரு ஆடியோ ஒன்று இருக்கு. சரி, அதை நாங்கள் ப்ளே பண்றோம். அதை கேட்டீங்கன்னா மிச்சம் நாங்கள் கொடுத்துருவோம். ஓகேயா?
மாமா அத்தை திருமண நாள் நல் வாழ்த்துக்கள். ஆஹ் என்னை மன்னிச்சு கொள்ளுங்க மாமா, அந்த சந்தர்ப்பம் சூழ்நிலை நான் வரையில்லாமல் போயிட்டுது. ஆஹ் வரணுமென்று ஆசையாக தான் இருந்தது, வரையில்லாமல் போயிட்டுது. மற்ற மாமா அந்த கல்யாண நாளுக்கு வந்திருக்கிற எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஆஹ் என்ன சொல்கிறது மாமா, உங்களால் தான் நான் இந்த நிலைமையில இருக்கிறேன். எப்போவுமே நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் இந்த முருகன் அருளால். மற்றது வந்து என்ன சொல்கிறது, அப்பா எப்போவுமே சொல்லுவார் தன் மூத்த பிள்ளை தான் ரவி என்று. ஆஹ் அப்படி நீங்களும் அதே மாதிரி தான் அப்பா சொல்கிற நீங்கள் அத்தான் அத்தான்னு சொல்லி. அதே மாதிரி அப்பா என்ன எனக்கு எப்போவுமே சொல்லுவார், ரவி இல்லாட்டிக்கு நீ அங்கே இருந்திருக்க மாட்டேன். அதே ஆனால் நீங்கள் ஒரு நாளும் சொன்னதே இல்லை, ஆஹ் நான் தான் கூப்பிட்டு விட்டுனான். அதே மாதிரி தான் நீங்கள் அப்பாவும் அப்பா ஒரு நாளுமே சொல்கிறே நான் தான் புக் அனுப்பி நான் கொண்டாண்டு. ஆனால் நீங்கள் எப்போவுமே அதை மறக்காமல் நன்றியாக இருக்கிறீங்க. அதே மாதிரி உங்களுக்கு நான் எப்போவுமே நன்றியாக இருப்பேன் மாமா. நீங்கள் சந்தோஷமாக நூறு காலம் வடிவாக வாழணும் பிள்ளைகளோட சந்தோஷமாக. மற்றது என்ன சொல்கிறேன்னு தெரியல மாமா. நின்றிருந்தா தண்டலாக இருந்திருக்கும் உங்களோட. வேறு என்ன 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 சொல்கிறது, இந்த உழைப்பு என்ற ஒரு விஷயத்தை வந்து எனக்குள்ளேயே சின்னல்லையே ஊட்டி உருவாக்கினது நான் அம்மாவுக்கு கூட சொல்லியிருக்கேன். அம்மா அப்பா என்னை பெற்று வளர்த்துருந்தாலும் இந்த உழைப்பு உழைப்பு தான் ஒரு மனுஷனை உயர்த்துமென்னு சொல்கிற ஒரு அந்த வார்த்தைகளை வந்து எனக்கு சொன்னது நீங்கள் தான் மாமா. எப்போவுமே சொல்லுவீங்க, உழைக்கணும் உழைக்கணும், வருத்தம் இருந்தாலும் சவுண்ட் இருந்தாலும் வேலைக்கு போகணும் அப்படி என்று. அதை நான் அந்த எனக்கு நல்லா ஞாபகம் மாமா. என்னென்னு சொல்லி சொன்னால் இப்படி தான் நான் கட்டாரில் இருக்கீங்க. டாக்ஸியில் போனால் நாலு ரூபா, நடந்து போனால் அந்த நாலு ரூபா மிச்சம் பண்ணு. அப்படி உங்களோட கதைகளை கேட்டு நான் நடந்து போயிருக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, சுவிஸுக்கும் வந்து நான் அன்சக்கா அத்தான் அவங்களும் என்னோட இனி இல்லை என்ற ஒரு நல்ல மாதிரி அவங்களுக்கும் நான் நிறைய நன்றி கடமைப்பட்டிருக்கேன். அவங்கள விட்டு இருந்து நான் வேலைக்கு போய்க்க கூட மாமா அன்சக்கா அத்தானுக்கு தெரிஞ்சால் பேசுவாங்கன்னு சொல்லி நான் வந்து அவங்களுக்கு தெரியாமலே அரை மணி நேரம் முதல்ல ஒடுங்கி நடந்து போயிருக்கேன். என்ற வேலை இடத்துக்கு ரெண்டு ரூபா அம்சம் டிக்கெட்டுக்கு நடந்து போனால் அரை மணி நேரத்தில் போயிடலாம் உடனே. அப்படி தான் நான் அந்த கஷ்டப்பட்டு உழைச்சது உழை உழைக்கிறோம் இப்போவும். அந்த உழைப்புகளை கஷ்டம் என்றும் பார்க்காம உழைக்கணும் உழைக்கணும் உழைச்சா தான் நாங்கள் வாழ முடியுமென்றதை வந்து இந்த மண்டைக்குள்ள வந்து உருவாக்கினது நீங்கள் தான். அதை நான் அம்மாவுக்கு சொல்லியிருக்கிறேன் இப்படின்னு சொல்லி. அந்த இந்த வாழ்க்கையை வந்து இப்படி ஆக்கினது நீங்கள் மாமா. அதை நான் எப்பவும் மறக்க மாட்டேன். எப்போவுமே அதுக்கு நான் நன்றி கடனாக இருப்பேன். மற்றது நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் மாமா. எல்லா சௌபாக்கியம் பெற்று சந்தோஷமாக இருக்கணும். அத்தை மாமா, உங்களுக்கு மீண்டும் மீண்டும் திருமண நாள் வாழ்த்துக்கள். சந்தோஷமாக இருக்கும்.
சூப்பர். ஓகேயா?
நன்றி.
சரியா? அவர்தான் உழைப்பு உழைப்பு விஷயத்தை கரைகள். அது பெரிய விஷயம். ஏன்னா எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை இந்த மாதிரி மாமா. சரியா?
உழைப்பே உயர்வுக்கு வழி.
கண்டிப்பா கண்டிப்பா ஒரு நல்ல அருமையான பழமொழி முறை. ரைட். அப்ப அவருக்கு இந்த விஷயத்தை பழகிட்டு இருக்கீங்க, அதனால அவர் மறக்க முடியல, உங்களால அவராலே மறக்க முடியல. இந்த இடத்துல தான் இல்லைன்னு கவலைப்படுறேன். சரியா? சொன்னார் பம்பலா இருந்திருக்கு மாமான்னு சொல்லி. அந்த ஒரு மாமன் மருமகன் உறவு தான் கண்டிப்பா தேவை. இந்த கேக் கொடுத்துருங்க, பாரமா இருக்கு, கொடுத்துருங்க. Okay super. அப்ப அவர்கிட்ட வாழ்த்து ஓகேண்ணா?
ஆமாம்.
ரைட். அப்ப நல்ல விஷயங்களை ஞாபகப்படுத்திருக்கேன் நினைக்கிறேன். ரைட், அது கண்டிப்பா வேணும், நன்றி உணர்வு கண்டிப்பா வேணும் இல்ல? ரைட் ரைட். அது அடுத்த கொடுங்க, இங்க கொடுங்க, இங்க கொடுங்க, அதை கொடுங்க, இங்க கொடுங்க. ரைட், அதை வாங்குவோம், உடைச்சு பாருங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க. ஓகே, இது வந்து நீங்க என்னன்னா வெளிநாட்டு கொண்டு போகணும், அதனாலதான் நாங்க போர்ட் ஃப்ரேம் கொடுத்தாங்க. பாருங்க, வாவ், சூப்பரா இருக்குண்ணே. இளம திரும்புதே. ரைட், என்ன அக்கா பிடிச்சிருக்கா? செமையா இருக்கா? அக்கா ரொம்ப அழகா இருக்கீங்க அதுல, உண்மையா சொல்றேன் நான். சரி, அண்ணா ஹேண்ட்ஸ் தானே, அண்ணா சொல்ல தேவையில்லை. ரைட், அப்ப அழகான ஒரு போட்டோ ஒயில் ஃப்ரேம் செய்து உங்களுடைய மருமகன் தான் கீழே விஷ் இருக்கு பாருங்க. ஆ, மருமகன் ஃப்ரேம் கொடுத்து விட்டுருக்கார். இப்ப என்னன்னா சந்தன மாலை இருக்கு. சரி, அதை வந்து உங்களுடைய மாமன் அதை அத்தான் என்ன? ரைட், அத்தான அக்கா உங்களுக்கு போட்டுடுங்க சந்தன மாலையை. அம்மா அக்காக்கு போடுங்க, அப்பா அண்ணாக்கு போடுங்க. சூப்பர். கையாடுங்க வரன். Right, thank you. Okay, super. மகிழ்ச்சியா அண்ணா? ரைட், அப்ப இவங்களோட சார்பாகவும் ஆசீர்வாதம் கிடைக்கும் தான் இந்த மாதிரி செய்தது. ரைட், சரி, ஓகே, அழகா இருக்கா? ரைட், நான் சொன்னேன் மாலைகள் சேர சேர அழகு உண்மையிலே அதிகரிக்கும். சரியா? அது புகழ் மாலையா இருக்கட்டும். நான் அப்படித்தானேக்கா? மூக்குமணி நல்லா இருக்கு, மூக்குத்தி அம்மன் மாதிரி இருக்கான். சரி, ஓகே, இப்ப நாங்க மீண்டும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு விடைபெற போறோம். ரொம்ப நேரம் எடுத்தாச்சு. Thank you so much. என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய மருமகனுக்கு?
நன்றி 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 மருமகன், நன்றி மருமகன்.
அவ்வளவுதானோ?
மிக்க நன்றி.
சரி, ஓகே.